Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம முட்டை, நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், கிராம்பு, வாழைப்பழம், பனானா, கடலைப்பருப்பு, அரிசி, வெந்தயத்தை வச்சு முட்டை பனானா வட்டலப்பம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட் பண்ணால் பாருங்கள். அரிசியை மையாக அரைச்சிக்கணும். ஒரு அரை முறி தேங்காவை போட்டு அதில் முக்கால் முறி தேங்காய் போட்டு அரைச்சிடணும். ஏலக்காய் கிராம்பு போட்டு அரைச்சிடணும். நாட்டு சர்க்கரை கடைசி போடணும். தேங்காய் வெட்டி எண்ணெயில் போட்டு வதக்கணும். முட்டையை 2 முட்டையை 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட் பண்ணால் பாருங்கள். இதான் முட்டை வட்டலப்பம். இதை இப்போ போட்டு அரிசி போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், ஏலக்காய், கிராம்பு, தேங்காய் சீல் எல்லாம் போட்டாச்சு. அதோட 2-3 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு உள்ளே போட்டு அரைக்க போகிறோம். கடைசி நாட்டு சக்கரை கலக்க போகிறோம், அவிக்க போகிறோம், எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். முட்டை பனானா வாட்டலப்பம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட். வாழ்த்து. 2 வாழைப்பழம் போட்டிருக்கேன். அரிசி வந்து அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். ஒரு 10 கிராம் வெந்தயம் போட்டிருக்கேன். ஆமாம், தண்ணி லைட்டை ஊற போட்டேன். அரை கிலோ அரிசி, நாட்டு சக்கரை அரை கிலோ. இப்போ என்ன செய்யணும், இந்த 2 வாழைப்பழத்தை போட்டுக்கணும். இந்த முட்டையை உடைச்சி உள்ளே ஊற்றணும். 3 முட்டை. 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். 2 வாழைப்பழம் போட்டிருக்கேன். மூடி வச்சு ஓடிட்டு மிக்சியில் ஒரு 5-6 சுற்று சுற்று அரைச்சி இதில் ஊற்றிடணும். சொர சொரன்னு இருக்கணும். இட்லி கரைச்ச மாதிரி அரைக்கணும். ஒரு 100 கிராம் நிலக்கடலை பருப்பும் சேர்த்து போட்டு அரைச்சிடணும். ரெண்டாவது வறுத்தும் போட்டுக்கணும். கடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இது கம்மம்புள மாவு, தோசை மாவு. அது ஒரு 2 கரண்டி 3 கரண்டி உள்ளே ஊற்றிக்கணும். நல்லாயிருக்கும். இரும்பு சத்து இருக்குது. 3 4 கூட ஊற்றிக்கலாம். 4 5 கரண்டி ஊற்றியாச்சு. நல்லா கிண்டணும். இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். அரைச்சி என்ன போட்டு வதக்கணும். இந்த அரை கிலோ நாட்டு சர்க்கரையை தட்டி கிண்டி நல்லா கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அரை மணி நேரம் கூட வச்சா கூட பரவாயில்ல. செட்டான அப்புறம் ஊற்றணும். நாட்டு சர்க்கரை அரை கிலோ போட்டாச்சு. உள்ள ஒரு நாட்டு சர்க்கரை, 2 கடலைப்பருப்பு மேலே போட்டு வச்சுருக்கேன். வெந்த பருப்பு பொடிசு பொடிசாக வெட்டி தேங்காய் சின்ன உள்ளே போட்டேன். வெந்த பருப்பு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடணும். பொரிச்சு எடுத்தாஞ்சு, வதக்கி எடுத்தாஞ்சு. இதான் வட்லு இட்லி அப்பம். பனானா போட்டுக்கோ, முட்டை போட்டுக்கோ, பார்த்துக்கோங்க. இது எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் ரெடி. ஸ்வீட் வட்டலப்பம். நான் என்ன வச்சுருக்கேன்னா, தேங்காய் எண்ணெயும் கலைமான் கோல்டு பால்வான் ரெண்டு எண்ணெயும் மிக்ஸி பண்ணி போட்டிருக்கேன். ஒரு இட்லியை 4 துண்டாக வெட்டி போட்டு அப்படியே புரட்டி எடுத்தால் வட்டலப்பம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்து கொடுங்க. God bless you.
வட்டலப்பத்தை வதக்கி எடுத்தாச்சு. எண்ணெய் போட்டு எண்ணெய் தெரியுது பாருங்க. இப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.